சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி திருவிழாவை நமது கண்களால்
வந்து தீர்த்தம், வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் சாமி தரிசனம்.
ஆ ஆ ஆ
வெற்றிவேல் முருகனுக்கு.
அப்படியே திண்டல் முருகன் கோயிலுக்கு போயிட்டு இருங்க. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா ஆறு பத்து ஆகுதுங்க. இங்கேருந்து நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா சித்தூர்லேருந்து திண்டல் முருகன் கோயிலுங்க. இது ஷார்ட்கட் வழியாக போகிறது, சடையம்பாளையம் இந்த கொங்கம்பாளையம் அந்த ரூட்டுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒம்பது பத்து கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம அப்படியே போயிடலாங்க. திண்டல் முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா பூஜை டைம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் டு ஏழே முக்காலுங்க. அப்படியே போயிட்டு ஒரு சிறப்பான ஒரு தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் முன்னாடியே திண்டல் கும்பாபிஷேகம் என்ன டைமிங்கு இதெல்லாம் போட்டிருந்துங்க நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா. அப்புறம் இருபத்தி ரெண்டாந்தேதி சரி கும்பாபிஷேகம் அன்னைக்கும் போயிட்டு ஒரு வீடியோ பண்ணலான்னு சொல்லி தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா வண்டி போட்டாச்சுங்க. அங்கே பாருங்க வண்டி வாகனத்தில் எவ்வளோ காரு பஸ்ஸுன்னு. வெள்ளாளர் காலேஜ் ஆப்போசிட்டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார் பார்க்கிங்க்கான வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க மக்களே. பார்த்துக்கோங்க, வாங்க அப்படி பார்க்கலாம். இப்போ பாருங்க மக்களே, சரியான கூட்டமாக இருக்குது.
இதே உங்க கோயில் கும்பாபிஷேகம் எவ்வளவு கூட்டம் இருக்கும் அந்த கலசத்துக்கு. அதனால கண்ட்ரோல் இருக்கணும்.
மொத்தம் மூணு கோபுரம்.
சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி திருவிழாவை நமது கண்களால் கண்டுகளித்துள்ளோம். இந்த இறைவனுடைய திருவருளானது அனைத்து மக்களுக்கும் பரிபூர்ணமாக கிட்ட இறைவனை பிரார்த்திக்கிறோம். மக்களுடைய கவனத்திற்கு, மக்கள் யாரும் முந்தி அடித்துக் கொண்டு வர வேண்டாம். அவரவர் இடத்திலேயே நின்றால் போதும். போன் மூலம் தங்களுக்கு புனித நீரானது தெளிக்கப்படும். மக்கள் அவரவர் உடைமைகளையும் குழந்தைகளையும்
அரோகரா.
அனைத்து பக்தர்களும் பெருமக்களும் இந்த அன்னதானத்தில் பங்கு பெற்று இறைவனுடைய அருளை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசம் கரும்பும் அம்புலி சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. முருகப்பெருமானின் மூலஸ்தான தீபாதரணைக்கு பின் அபிராமி உடனமர் அமிர்த கடேசனாருக்கும் தீபாதரணை காட்டப்படும். மக்கள் அனைவரும் அவரவர் மனக்கண்ணில் வென்றுள்ள ஈசனையும் ஈசனின் ஒரு பாகமாக விளங்கும் உமையம்மையும் அவர்களின் பாலகனாய் விளங்கும் முருகப்பெருமானையும் மனதாரக் கண்டு சேவித்து அவர்களின் அருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மக்கள் அனைவரும் அவரவர் இடத்திலேயே நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த வெள்ளாளர் காலேஜ் உள்ளதாங்க சாப்பாடு போடுறாங்க. நம்மளும் அப்படியே போய் சாப்பிட்லாங்க. சரியான கூட்டமாக இருக்குது.
விரைந்து அன்னதான கூடத்திற்கு செல்லுமாறு காவல்துறையினால் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
பூஜை எல்லாம் முடிஞ்சதுங்க. பூஜை முடிஞ்சாலும் நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பக்த கோடிகளுக்கு ஒரு பக்தி பிரவாகத்தில் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு செயல் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது.
நம்ம அப்படியே போவோங்க சாப்பிட.
நம்முடைய ஈரோடு பெருநகரில் இருநூற்றி நாற்பத்தி நாற்பத்தி ஏழு அடி, அதாவது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தமிழ் எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தி ஏழினை மையப்படுத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு அடியில் சிலை நிறுவப்படுகின்றது.
இங்கே பார்த்தீங்கன்னா தீர்த்தம் தெளிக்கிறாங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க.
அதனை அனைவரும் இன்னும் சில காலங்களில் கண்டு நம் முருகப்பெருமானின் ஆசியை பெறுவோம்.
பக்த கோடி பெருமக்கள் அனைவருக்கும் மேலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நாம் தற்போது ட்ரோன் மூலம் அனைவருக்கும் கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவினுடைய புனித நீரானது தெளிக்கப்பட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
மக்களே அப்படியே நம்ம சிறப்பான ஒரு பட்டையை போட்டாச்சு. அப்படியே போகலாங்க மக்களே. காலேஜ் உள்ள போயிட்டே இருக்கோம். சரியான கூட்டங்க மக்களே. அவங்க பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. சாப்பாடு சாப்பிட்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு, இங்கே பார்த்தீங்கன்னா தயிர் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மைசூர் பாக்கு. ஓகேங்க, அப்படியே சாப்பிட ஆரம்பிப்போமா. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டுங்க. நம்ம போயிட்டு அப்படியே மறுபடியும் ஒரு தரிசனம் பண்ணலாங்க. முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறோமா என்னன்னு தெரில, அப்படியே காமிக்கிறேங்க கோயிலை. மக்களே நம்ம முன்னாடி வந்துட்டோம். சரியான கூட்டங்க.
மக்களே, இதெல்லாம் பார்க்கறதுக்குள்ள டைம் எப்படியும் ப- பன்னெண்டு மணி ஆயிர மாட்டேங்குது. டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது ம- எட்டே முக்காலுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்புனா கிளம்பலான்னு இருக்கோம். ஏன்னா ஷிஃப்ட்டு டைம் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா. இதுதாங்க இந்த யாக சாலைகள் பார்த்தீங்களா? ஐம்பது, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது யாகம் குண்டம் வளர்த்திருக்காங்க. பயங்கரமாக இருக்குதுங்க.
ஹலோ சேகர, சேகர இங்க வா சாமி.
ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பலாங்க.
மைக் செட்டு பக்கத்தில் வா சாமி.
இங்கே பார்த்தீங்கன்னா தீர்த்தம் ஆடுறது அப்படியே பிடிச்சிட்டு இருக்காங்க மக்கள் பார்த்தீங்கன்னா.
ஃபோன் பண்ணு, அப்பா நம்பர் தெரியுமில்ல, வாங்க இங்க வாங்க. என் நம்பருக்கு எல்லாம் ஃபோன் பண்ணு, அப்பா எல்லாம் ஃபோன் பண்ணு.
பிரம்மாண்டமான யாகசாலை பார்த்தீங்கன்னா ஐம்பது குண்டம்ங்க. ஆ ஆமாங்கண்ணே, கீழே சிவன் கோயில், மேலே முருகன். மக்களே, சரியான கூட்டமாக இருக்கிறனால நம்ம அப்படியே வெளியே நின்றுட்டு தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிளம்பலாங்க. இந்த கூட்டம்லாம் பதினொரு பன்னெண்டு மணி ஆயிரம் மாட்டேங்குது பார்க்கறதுக்கு.
மக்களே, கூட்டத்தின் காரணத்தினால் நம்ம அப்படியே கிளம்பலாங்க. சரியான கூட்டமாக இருக்குது. மக்களே பார்த்தீங்கன்னா அவங்க மச்சான் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, பெரிய குட்டி யூடியூபர் திருத்தன் மூலிகளா.
யூடியூபர் அங்கே பார்த்துட்டு பேசிடு.
பேசுங்க, பேசுடா, உனக்காக தானே வந்தேன் அங்கிருந்து.
ஆமாம்,
சிரிக்கிறானே. சொல்லுங்க, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம்னு சொல்லு. சரி, தரிசனம் பண்ணிட்டியா கோயிலில்? ஆ, பண்ணலையா?
சாமி கும்பிட்டியா?
ஏன்
இப்போ சாப்பிட்டு பண்ணணும்.
சாப்பிட்டு போய் பண்ணுமா? முதல்ல சாப்பாடு.
அடுத்து சாமி. முதல்ல தீர்த்தம், முதல்ல சாப்பாடு, முதல்ல சாமி,
ஆ சாமி. ஆ ஆ ஆ கொஞ்சம் சத்தமாக பேசி பார்க்கலாம். மறுபடியும் சொல்ல சொல்கிறா.
சொல்லிடு சொல்லி சொல்லி சொல்லி
முதல்ல தீர்த்தம், முதல்ல சாப்பாடு, அதுக்கப்புறம் சாமி தரிசனம்.
ஆ ஆ ஆ அவ்வளோதானா?
ம்
பேக்கரியில ஒரு டீ. பேக்கில்.
முடிஞ்சது. ஓகே, பாய்.
சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடு சொல்லிடு.
சொல்லுங்க,
எல்லாம் வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டு போங்க சொல்லிடு.
சொல்கிறா ஏதாவது. கோயில் எப்படி சிறப்பான பூஜையை பார்த்தியா இல்லையா?
சொல்லிடு சொல்லிடு.
ஏதாவது சொல்லு பார்க்கலாம்.
வீடியோ பேச எப்படி வீடியோ இருக்கும்?
எப்படி ஒன்று அப்புறம் வீடியோ பேசுறது? சின்ன யூடியூப்னு வேற சொல்லி வச்சுக்கிறேன்.
ஆமாம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்க, சாப்பிட்டு போங்க, சாப்பாடு போடுறாங்க, சாப்பிட்டு போங்க, அன்னதானம் போடுறாங்க சொல்லு.
சொல்கிறா.
சொல்லிடு சொல்லிடு மீனு. அப்போ நீ அங்கே போய் ஹோட்டலில் போய் பேசிட்டு பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டலெல்லாம் போய் உன்னைய மாதிரி தான் பேசி திரியிறான், தேடுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறான்.
ஆ ஆ சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
Okay bye.
சரி, பாய்டா. டேய், பாயா சொல்லுவியா?